கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேள்வி எண் 1. இயேசு பாடுபட்ட பின்பு எத்தனை நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி அவர்களுடனே பேசினார்? ஆப்ஷன்ஸ் ஏ 20 நாள், பி 40 நாள், சி 30 நாள், டி 50 நாள். விடை பி 40 நாள். அப்போஸ்தலர் 1:3. கேள்வி எண் 2. யூதாசை குறித்து பரிசுத்த ஆவி யாருடைய வாக்கினால் முன் சொன்ன வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதாயிருந்தது? ஆப்ஷன்ஸ் ஏ ஏசாயா, பி யோவேல், சி தாவீது, டி மீகா. விடை சி தாவீது. அப்போஸ்தலர் 1:16. கேள்வி எண் 3. அக்கல்தமா என்பதன் அர்த்தம் என்ன? ஆப்ஷன்ஸ் ஏ பால் நிலம், பி வெளிநிலம், சி பயிர் நிலம், டி இரத்த நிலம். விடை டி இரத்த நிலம். அப்போஸ்தலர் 1:19. கேள்வி எண் 4. 11 அப்போஸ்தலருடனே சேர்த்து கொள்ளப்பட்டவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ யோசேப்பு, பி மத்தியா, சி பர்சபா, டி யுஸ்து. விடை பி மத்தியா. அப்போஸ்தலர் 1:26. கேள்வி எண் 5. அவனுடைய வாசஸ்தலம் பாழாக கடவது என்று சங்கீத புஸ்தகத்திலே யாரை குறித்து எழுதியிருக்கிறது? ஆப்ஷன்ஸ் ஏ ஏரோது, பி சவுல், சி அனனியா, டி யூதாஸ். விடை டி யூதாஸ். அப்போஸ்தலர் 1:20.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.